தையிட்டி சட்டவிரோத விகாரை இடிக்கச் சொல்லி போடப்பட்ட அந்த சோஷியல் மீடியா பதிவை நிராகரித்து அது எங்களோடு சம்பந்தப்படாத ஒன்று விஷயம், எங்களுக்கும் அதுக்கும் தொடர்பில்லை, அது ஃபேக் நியூஸ். அந்த வகையில் இந்த வழக்கு ஒரு நபரை குற்றவாளியாக அறிமுகப்படுத்துறதாக இருந்தால் ஆக குறைஞ்ச ஏதோ ஒரு ஆதாரமாவது இருக்க வேணும். வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட சோஷியல் மீடியாவிலே நான் வெளியிட்டதாக சொல்லப்படுகின்ற அந்த விடயத்துக்கும் ஓஐசி பலாலி இந்த வழக்கு சம்பந்தமாக வந்து அந்த போராட்டத்திலே நடைபெற்ற விஷயங்கள் தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட விஷயங்கள் தொடர்பாகவும் முறையீடு செய்த ஒன்றுக்கும் இந்த வழக்கோட சம்பந்தப்பட்டதாக இல்லை என்றும், அந்த வகையில் இந்த வழக்கு ஒரு நபரை குற்றவாளியாக அறிமுகப்படுத்துறதாக இருந்தால் ஆக குறைஞ்ச ஏதோ ஒரு ஆதாரமாவது இருக்க வேணும். அந்த சர்ச்சைக்குரிய பதிவு சோஷியல் மீடியாவில், அதாவது தையிட்டி சட்டவிரோத விகாரை இடிக்க சொல்லி போடப்பட்ட அந்த சோஷியல் மீடியா பதிவு ஐ நிராகரித்து அது எங்களுடைய எங்களோடு சம்பந்தப்படாத ஒன்று விஷயம், எங்களுக்கும் அதுக்கும் தொடர்பில்லை, அது ஃபேக் நியூஸ் என்ற பதிவுகள் என்னுடைய உத்தியோகபூர்வமான ஃபேஸ்புக் மற்றது எக்ஸ் சோஷியல் மீடியா தளங்களிலே வந்து வெளியிடப்பட்டு இருந்தும் அது சம்பந்தம் அது மூன்றாம் தேதி, அதாவது இந்த போஸ்டர் ரெண்டாம் தேதி இரவு வெளியிடப்பட்டது, மூன்றாம் தேதி காலையிலே வந்து நான் அதுக்கும் எங்களுக்கும் இடையில என்னுடைய உத்தியோகபூர்வமான சோஷியல் மீடியா தளங்களிலே வந்து நிராகரித்திருக்கவும் இந்த வழக்கு எத்தனையோ நாட்களுக்கு பிறகு எந்த விதமான விசாரணையும் இல்லாமல் வந்து எந்த விதமான ஆதாரமும் எனக்கு இது எதிராக இல்லாமலும் வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, இன்றைக்கு நீதிமன்றத்திலே வந்து போலீஸ் செய்த முறைப்பாடுகளுக்கும் இந்த வழக்குக்கும் இடையில எந்த விதமான தொடர்பும் இல்லை. ஆகவே இந்த வழக்கு நிராகரிக்கப்பட வேணும், இது வாபஸ் பெற வேணும் அல்லது நீதிமன்றம் வந்து இதை நிராகரிக்க வேண்டும் என்று கேட்டிருந்தது. அந்த வகையில் இந்த விஷயங்களை ஆராய்வதற்கு வந்து மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்குரிய ஆறாம் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆறாம் தேதிக்கு வந்து தவணை சென்றிருக்கு. அது அத்தோடு எனக்கு பர்சனல் பெயிலில் வந்து ஒரு லட்சம் ரூபாய்க்கு பிணை வழங்கப்பட்டிருக்கிறது.